அவருக்கு பிடிக்கிறவரெல்லாம் நாங்கள் கதை கேட்டுக்கிட்டே இருப்போம்.
அப்போ புதியவர்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு.
நீங்களும் ஒண்ணா இணைந்து நடிப்பீங்களா சார்?
அது அதுதான் நாங்கள் இன்னொரு கதை தேடிக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப நாளைக்கு பிறகு kamalhaasan அவர்கள் செய்தியாளர்களுடைய கேள்விக்கு நேரடியாக தெளிவாக பதில் சொன்ன ப்ரெஸ் மீட்னா இதுதான் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த மாதிரி தான் நேரடியாக அப்படியே கரெக்டாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பதில் சொல்லியிருக்காரு. இது சூப்பர் ஸ்டாருடைய படம் அப்படிங்கிறதுனாலே என்னவோ தெரில, அவர் ஸ்டைல்லையே, rajinikanth அவர்களுடைய ஸ்டைல்லையே நேரடியாகவே பதில் சொல்லியிருக்காரு ஒவ்வொன்றுக்கும். அதாவது கேள்வி கேட்குறாங்க, புதுமுக இயக்குநர்கள் யாராவது இந்த படத்தை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா thalaivar one seventy three அப்படின்னு கேட்டதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாரு. என்ன மாதிரி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்கும்போது மட்டும் கடைசியாக எதிர்பாராததே எதிர்பாருங்கள் அப்படின்னு அவரோட ஸ்டைலில் சொல்லிடுறாரு. அப்புறம் நடுவில் செய்தியாளர் ஒருத்தர் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்குறாரு. அதாவது நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த கேள்வி இது என்னென்னா, நீங்களும் ரஜினி சாரும் சேர்ந்து நடிப்பீங்களா? ஏன்னா இந்த thalaivar one seventy three வந்து kamalhaasan அவர்கள் தயாரிக்கிறாரு, rajinikanth அவர்கள் நடிக்கிறார். ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்து ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம அப்படி ஒரு காம்பினேஷனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நீங்களும் ரஜினி சாரும் சேர்ந்து நடிப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு kamalhaasan அவர்கள் சொல்லியிருக்கிற பதிலை நம்ம கவனிக்கணும். என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுக்கு தான் நாங்கள் இன்னொரு கதையை தேடிக்கிட்டு இருக்கோம், இப்போதைக்கு இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு kamalhaasan அவர்கள் சொல்கிறாரு. அதனால rajinikanth அவர்களும் kamalhaasan அவர்களும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கான ஒரு சூழலும் மிக விரைவில் வரப்போகுது, அதுக்கான கதையை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் kamalhaasan அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. சுந்தர்சி அவர்கள் படத்தை விட்டு போயிருக்காரு வெளியில், இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு அவர் சொல்லிட்டார்ல, அந்த அறிக்கையில் அவர் என்னங்கிறத போட்டார்ல, அதுதான் அவருடைய கருத்து. அதுக்கு மேலே நம்ம இதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அவருக்கு என்ன கதை பிடிக்குமோ அதை தான் நான் வந்து தேர்வு பண்ணுவேன். ஏன்னா அவர் தான் வந்து நடிகர், என்னுடைய நட்சத்திரம் அவர். நான் வந்து முதலீட்டாளன் அப்படிங்கிறப்போ என்னுடைய நட்சத்திரத்துக்கு என்ன கதை பிடிக்குதோ அதை தான் நான் பண்ணணும், அதுதான் எனக்கு வந்து ஆரோக்கியம். அவருக்கு கதை பிடிக்கிற வரைக்கும் நாங்கள் கேட்டுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு kamalhaasan அவர்கள் சொல்கிறார். அந்த இயக்குனர் வந்து ஒரு புதுமுக இயக்குனராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, ஒரு புதிய இயக்குனருக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு kamalhaasan அவர்கள் சொல்லியிருக்காரு. அதனால thalaivar one seventy three படத்தை பண்ண போகிற இயக்குனர் வந்து யாராக வேணாலும் இருக்கலாம். இதுக்கு முன்னாடி rajinikanth அவர்களை வச்சு பண்ண டைரக்டராகவும் இருக்கலாம், இல்லாட்டி ஃப்ரெஷராகவும் இருக்கலாம், ஒரு புதுமுக இயக்குனராக கூட அவர் வந்து இருக்கலாம். கதை தான் பிரதானம், அதுக்கு தான் வந்து ப்ரையாரிட்டி அப்படிங்கிறத தெளிவாக kamalhaasan அவர்கள் சொல்லிட்டார். அதனால வரப்போகிற இயக்குநர்கள் யாராக இருந்தாலும் சரி, கதையை நல்லா சூப்பராக ரெடி பண்ணி சூப்பர் ஸ்டாரை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான், அவங்க தான் வந்து thalaivar one seventy three உடைய இயக்குனர் அப்படிங்கிறத kamalhaasan அவர்கள் அது வந்து தெரிவிச்சிட்டாரு. இப்போ வந்து எல்லாருக்குமே நமக்கு தெளிவாயிருக்கும். அதனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லி பல விதமான கன்ஃபியூஷன்ஸில் இருந்தோம். இப்போ நமக்கு தெளிவாயிருக்கும் எல்லாருமே. அதனால் இதுக்கப்புறம் யார் சொல்கிறதையும் நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. kamalhaasan அவர்கள் அவர் தான் தயாரிப்பாளர், ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அவர் சொல்கிறது தான் நம்ம வந்து கேட்டாகணும், அதை மட்டும் தான் நம்பி ஆகணும். அதனால் விரைவில் kamalhaasan அவர்களே அதை வந்து அறிவிப்பார். ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனலே thalaivar one seventy three இயக்குனர் யாருங்கிறத அறிவிப்பாங்க. அது வரைக்கும் நம்ம வந்து பொறுத்திருப்போம். நீங்கள் kamalhaasan அவர்களுடைய இந்த ப்ரெஸ் மீட் இதில் அவர் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.